Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சகல கலைகளிலும் நம்ம வந்து சிறந்து விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அதுக்காக சொல்லக்கூடிய சகலகலாவல்லி மாலையை பற்றின விஷயத்தை பார்க்க போகிறோம். இப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ஒவ்வொருத்தவங்களுடைய துறையில் அவங்க சிறந்து விளங்கணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அதோடு சேர்ந்து மற்ற சில விஷயங்களும் நம்ம தெரிஞ்சிருக்க வேணும். அப்படின்னா இந்த சகலகலாவல்லி மாலையை நம்ம தினதோறும் பாராயணம் பண்ணுறதுன்றது சிறந்த விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம். நான் ஹிந்தி ஃப்ரெஞ்சு டீச்சர். ஆனால் ஆக்சுவலாக நான் என்னுடைய பேசிக் டிகிரி பார்த்தேன்னா பிஎஸ்சி மேக்ஸ். ஆனால் அதுக்கப்புறம் நான் வந்து கற்றுக்கிட்ட மொழிகள் வந்து எனக்கு தெரிஞ்ச மொழிகள் மொத்தம் 8 இது வரைக்கும் நான் படித்தது. அடுத்தது இன்னும் எனக்கான ஆசைகள் இருக்குது. அது எல்லாமே இந்த கடவுளுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் அதையும் நான் அச்சீவ் பண்ணுவேன் அப்படின்ட்டு நம்பிக்கையோடு இருக்கிறேன். இப்போ என்னை பார்க்குறவங்க, என் கூட ஒர்க் பண்ணுறவங்க, எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே கேட்குற ஒரே விஷயம், உன்னால் மட்டும் எப்படி வந்து இவ்வளோ விஷயத்த பண்ண முடியுது அப்படின்னு கேட்பாங்க. இவ்வளவு டிகிரி உன்னாலையும் உன் ஹஸ்பண்டாலையும் என்னுடைய பையன் வந்து இப்போ செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கான் ஏரோநாட்டிக்கல். ஆனால் அவன் முடித்த டிகிரி வந்து இந்த மெயின் டிகிரியை தாண்டி நிறைய டிப்ளமோஸ் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவன் முடிச்சிருக்கான். இது எல்லாத்துடைய மூல காரணமாக விளங்கக்கூடியது என்னுடைய இறை பக்தி அப்படின்றத நான் சொல்வேன். ஏன்னா அதோட சேர்த்து நான் ஒவ்வொரு தினத்துக்கும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் நான் பயன்படுத்தக்கூடிய மந்திரங்கள், உபாசனைகளை பற்றின விஷயத்த ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதுலேயும் வந்து குறிப்பாக சகலகலாவல்லி மாலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாலை இருக்குது, ஒரு பாமாலை. அதை நான் வந்து தொடர்ந்து பாராயணம் செஞ்சுட்டு வரேன். இதை பாராயணம் பண்ணுறதால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, வாழ்க்கையில முன்னேற்றத்தை தடுப்பதற்கு பல பிரச்சனைகள் நமக்கு கண்டிப்பாக வரதான் செய்யும். இப்போ மனுஷனாக பிறந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சில விஷயங்களை நம்ம கடந்து தான் வந்து வரணும். அந்த வந்து பிரச்சனைகளை வந்து மீண்டு கொண்டு வரக்கூடிய பாதையை, அதுக்கான மனப்பக்குவத்தையும் தைரியத்தையும் இந்த இறைவனை தவிர வேற யாராலையும் கொடுக்க முடியாது. அதனால நான் வந்து பிரயோகம் பண்ணக்கூடிய விஷயங்கள் கடவுள் நம்பிக்கையும் இந்த குபேர பிரபஞ்சத்தை கிட்டையும் எங்களுடைய வாழ்க்கையை நான் ஒப்படைச்சிருக்கேன். அப்படின்னும் பொழுது அவங்களுக்கு திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் நான் பல பாமாலைகள், பல விதமான மந்திரங்கள், உபாசனைகள், தெய்வ சம்பந்தப்பட்ட பாடல்களை பாராயணம் பண்ணிட்டு வரேன். இப்போ குறிப்பாக இந்த சகலகலா வல்லி மாலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, வாழ்க்கையில இருக்கக்கூடிய இடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, தடைகள், இது எல்லாத்தையும் தகர்த்துட்டு முயற்சி செய்யறத மட்டுமே நம்ம வந்து குறிக்கோளாக வச்சுக்கிட்டு நம்ம வந்து நம்மளுடைய முயற்சிகளை கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது நம்மளுடைய முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லும், வெற்றிகரமான வாழ்க்கையை நம்ம வழிநடத்துறதுக்கான வழியை ஏற்படுத்தி கொடுக்கும், வெற்றிக்கனியை பறிப்பதற்காக நாம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தையும் இந்த சரஸ்வதி தேவியுடைய ஆசீர்வாதத்தாலையும், ராஜமாதங்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாயார் இருக்காங்க, அவங்கள பற்றின வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன், அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறேன், அதையும் பாருங்க. சரஸ்வதி அப்படின்னு சொல்லும் பொழுது எப்படி வந்து வீணையும் கமலத்திலையும் அமர்ந்திருப்பாங்களோ, வீணையை கையில வச்சிருப்பாங்களோ, அதே மாதிரி இந்த ராஜ மாதங்கி அம்மாவும் நம்மளுடைய வாழ்க்கையை ராஜ வாழ்க்கைக்கு கொண்டுட்டு போவ, நம்மளுடைய துறையில ராஜ நிலைக்கு கொண்டுட்டு போக, உச்சக்கட்ட நிலை என்ன இருக்கோ அந்த நிலைக்கு கொண்டு போற வாய்ப்பை இந்த ராஜ மாதங்கி அம்மா நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே கல்வி வித்தைகளுக்கு அதிபதியா திகழறதாலையும் அவங்களுக்கு உரிய பாடல்களை நம்ம பாராயணம் பண்ணும் பொழுது நம்ம வந்து எல்லாத்துலேயும் நம்ம வெற்றிக்கனியை பறிக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. வாழ்க்கையில எல்லாத்துலேயும் ஜெயம் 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 அப்படின்ற விஷயத்தை மட்டுமே நம்ம வாழ்க்கையில கொடுப்பாங்க. இந்த பாமாலையை நம்ம படிக்கும் பொழுது சோம்பேறித்தனம் நமக்கு போகும், சுறுசுறுப்பாக குழந்தைகள் படிக்கிறதுக்கான முயற்சியில ஈடுபடுவாங்க. இதை காதால கேட்க கேட்கவே அவங்களுக்கான மூளைத்திறன் செயல்பாடு அதிகரிக்கும் அப்படின்றது வந்து சயின்டிஃபிக்கலாக ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயமாகவும் இது இருக்கு. அந்த பாடல்கள் மொத்தம் வந்து 10 பாடல்கள் இருக்கு. இது குமரகுருபரர் அப்படின்றவர் நமக்காக கொடுத்துட்டு போன கொடை அப்படின்னே சொல்லலாம். இந்த பாமாலையை, இந்த சகலகலா வல்லி மாலையை நம்ம தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டு வரும்பொழுது யார் ஒருத்தவங்க இந்த சகலகலா வல்லி மாலையை முழு மனதோட பிரயோகம் பண்றாங்களோ, பாராயணம் பண்றாங்களோ, அவங்க வாழ்க்கையில வெற்றி, இன்னல்கள் அப்படின்றதே இருக்காது. ஒருவேளை நம்மளுடைய இந்த கிரகதோஷத்தால எதனா ஏற்பட்டாலும் அதை மீண்டு வர்றதுக்கான புத்தி கூர்மையையும் அதுக்கான ஆற்றலையும் இந்த இறைவன் கொடுப்பாங்க இந்த மந்திர உபாசனம் பண்ணும் பொழுது. அது குறிப்பா இந்த சகலகலா வல்லி மாலை. இங்கிலீஷ்ல ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, வெசட்டல் பெர்ஃபார்மர். என்ன வந்து அந்த வார்த்தையை சொல்லி கூப்பிடாதவங்களே இல்லை. நிறைய பேர் எல்லாமே எப்பயுமே என் ஃப்ரெண்ட்ஸு கேட்பாங்க, இப்போ என்ன படிக்கிற, இப்போ என்ன படிக்கிற அப்படின்ற விஷயத்த கேட்பாங்க. நான் வேற ஸ்கூலுக்கு மாறி போனாலும் கால் பண்ணி என் ஃப்ரெண்ட்ஸ் பேசும்பொழுது, மேம் நீங்கள் இப்போ என்ன படிச்சுட்டு இருக்கீங்க மேம், உங்களுக்கு சோம்பேறி, உங்களுக்கு வந்து படிக்கிறதுல வந்து உங்களுக்கு சலிச்சே போகாதா உங்களுக்கும் சாருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. இதுக்கான மூல காரணமாக திகழ்றது வந்து இந்த சகலகலாவல்லி மாலை அப்படின்னு சொல்லுவேன். இதில் நான் வந்து குமரகுருபரர் அப்படின்றவங்க நமக்காக கொடுத்துட்டு போன கொடை அப்படின்ட்டே சொல்லலாம் இந்த சகலகலாவல்லி மாலை. இது மொத்தம் 10 பாடல்கள் இருக்குன்னு சொல்லிருக்கேன். அதில் முதல் பாடல் வெம்தாமரை கஞ்சினின் பதம் தாங்கவின் வெள்ளை உள்ள தண்டாமரைக்கு தகாது உலோசக மெய்யுமலை துண்டானுறங்க ஒழித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டால் சுவைக்கொள் கரும்பே சகல கலாவல்லியே அப்படின்னு ஒரு ஒரு பாட்டு முடியும் பொழுது சகல கலாவல்லியே சகல கலாவல்லியே அப்படின்னு முடியும். ரொம்ப எளிமையான தமிழில் தான் இந்த பாடல் இருக்கும். இந்த 10 பாடல்களை நீங்கள் வந்து பழகிட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி குவியும். குறிப்பாக படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க வந்து இந்த பாடல்களை முதல்ல கேட்க ஆரம்பிக்கட்டும். ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து சாமி கும்பிடணும், அவங்களே வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கும் வரும். இது என்னுடைய வாழ்க்கையில் நான் கண் கண்ட விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.